The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம்.
ஆங்கிலேயர்களுக்கு உலகளவிலான புதிய ஆய்வுகளின் தொடக்கத்திலிருந்து பூர்வீக அமெரிக்க மக்களை கிறிஸ்துவ அனுபவத்திற்கு கொண்டு வருவது முக்கிய நோக்கமாக இருந்தது. மாசச்சூசெட்ஸ் பே காலனிக்கு சுவிசேஷர்களாக சென்ற பல மிஷனரிகளுக்கு மத்தியில் ஜான் எலியட்டும் ஒருவர். இவர் பூர்வீக அமெரிக்கர்களை தேவனுடைய அன்புக்கும் கீழ்ப்படிதலுக்கும் ஒரே இரட்சகர் இயேசுவை பற்றிய கிறிஸ்தவ அறிவினை கொண்டு வருவதை சவாலாக ஏற்றுக்கொண்டார். John Eliot இங்கிலாந்து நாட்டில் உள்ள ஒரு கிறிஸ்தவ வீட்டில் பிறந்தார். எலியட் கேம்பிரிட்ஜில் இருந்த ஆண்டுகளில் எல்லாராலும் நன்கு அறியப்பட்ட கிறிஸ்தவ சீர்திருத்தவாதி தாமஸ் ஹூக்கரின் செல்வாக்கின் கீழ் வந்தார். பின்னர் ஜான் எலியட் ஆங்கிலிக்கன் திருச்சபையில் ஆசாரியத்துவத்துடன் நியமிக்கப்பட்டார். ஆனால் அவர் இணக்கமற்ற அபிப்பிராயத்தை உடையவராக இருந்ததால் அவருக்கு ஒருபோதும் திருச்சபை வழங்கப்படவில்லை. இருப்பினும் இது ஜானுக்கு சாதகமாக இருந்தது. ஏனெனில் அவர் புதிய உலகிற்கு குடியேற முடிவு செய்தார். மாசச்சூசெட்ஸ் பே காலனிக்கு அவர் வந்தபோது பாஸ்டன் திருச்சபையில் ஒரு போதகரும் இல்லாமல் இருந்தது. வழக்கமான போதகர் திரும்பும் வரை ஜான் எலியட் பாஸ்டனின் முதல் தேவாலயத்தில் 6 மாதம் போதிக்கும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஆனால் ஜான் எலியட்டுக்கு ஒரு பெரிய அழைப்பு இருந்தது. பாஸ்டனுக்கு தெற்கே சில மைல்கள் தொலைவில் இருந்த ராக்ஸ்பெரியில் ஒரு புதிய தேவாலயத்தின் ஊழியராக மாறிய அவர் 58 ஆண்டுகளாக அந்த தேவாலயத்தை ஆர்வத்துடன் வழிநடத்தினார். தனது தரிசனம் இந்திய மக்களிடம் தேவனுடைய வார்த்தையை கொண்டு செல்வதுதான் என்பதை தன்னுடைய 40வது வயதில் உணர்ந்தார். அப்போது ஜான் எலியட்டை சுற்றியுள்ள பகுதியில் அல்கோன்குவியன் இந்தியர்களின் முகாம்கள் இருந்தன. இந்த இந்தியர்கள் மிகவும் அமைதியானவர்கள். இவர்கள் அடிக்கடி ராக்ஸ்பெரி சமூகத்திற்கு சென்று வந்தனர். இலக்கணமோ அகராதியோ இல்லாத அந்த மக்களின் பேச்சு வழக்கை கற்றுக்கொண்டு அவர்கள் மத்தியில் ஊழியம் செய்ய வேண்டும் என்பதை எலியட் அறிந்திருந்தார். எனவே அவர்களின் மொழியில் எலியட் தனது இலக்கணத்தை தயாரித்து வளர்த்து கொள்ள வேண்டியிருந்தது. இந்திய முகாம்களுக்குள் பல மைல்கள் காடு வழியாகவும் மிகவும் கரடுமுரடான நிலப்பரப்புகளிலும் நடந்து திரிந்து இறுதியில் அம்மக்களின் அல்கோன்குவியன் என்ற மொழியை கற்றுக்கொண்டார். எலியட் இந்த செவ்விந்தியர்களுக்கு அவர்களின் மொழியில் கிறிஸ்துவின் சத்தியத்தை கற்பிக்கத் தொடங்கினார். முற்றிலும் வேறுபட்ட மொழியை கற்றுக்கொள்வதற்கான ஜான் எலியட்டின் தீவிர முயற்சிகள் அனைத்தும் தேவனை தன் சொந்த இரட்சகராக ஏற்று ஞானஸ்நானம் பெறத் தொடங்கிய பலரின் இதயங்களை தொட்டது. ஜான் எலியட் சாந்த குணமுள்ள மனிதர்களில் ஒருவர். மேலும் இவர் நூற்றுக்கணக்கானவர்களால் நேசிக்கப்பட்டவர். அதே சமயம் அவர் மிகுந்த தைரியசாலியாகவும் இருந்தார். அனைத்து பிரசங்கங்களும் கடவுளின் கோபத்தை மையமாக கொண்டிருந்த அந்த காலங்களில் எலியட் கடவுளின் அன்பை மையப்படுத்தியே பெரிதும் பிரசங்கித்தார்.
மேலும் அவர் தேவனின் மகிமையான வல்லமை, நன்மை மற்றும் மகத்துவத்தையும் அங்குள்ள ஜனங்களுக்கு விவரித்தார். செவ்விந்தியர்களுக்கு 10 கட்டளைகளை வழங்கியதன் மூலம் எலியட் புனித சட்டத்தை மீறுவதால் வரும் தண்டனையை சுட்டிக்காட்டினார். ஜான் எலியட் வேதாகமத்தை அல்கோன்குவியன் மொழியில் மொழிபெயர்க்கும் மகத்தான பணியை தாமாகவே முன்வந்து ஏற்றுக்கொண்டார். இது மிகவும் கடினமான பணியாகும். அல்கோன்குவியன் வேதாகமமே அமெரிக்காவில் வெளியிடப்பட்ட முதல் வேதாகமமாகும். இப்படித்தான் செவ்விந்தியர்களின் அப்போஸ்தலரான ஜான் எலியட் பூர்வீக அமெரிக்கர்களின் புதிய உலகில் சிறந்த மிஷனரிகளுக்கு மத்தியில் தனி ஒருவராக விளங்கினார்.